நண்பர்களே வணக்கம், நான் RS ராஜா. ஒரு 2-3 நாளாகவே வந்து இன்டர்நெட்டில் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்க ஒரு விஷயம் வந்து My V3 Ads. கோயம்புத்தூரில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு சினிமா போலவே ஒரு 5000 பேர் வந்து ஒரு பைபாஸில் கூடுறாங்க. அந்த பெரிய வந்து கூட்டமான மக்களுக்குள்ள ஒரு பெரிய ஹீரோ மாதிரி சிகப்பு கலர் காரில் அதோட ஓனர் உள்ளே வர்றாரு. அவருடைய நிறுவனத்தை பற்றி நம்பகத்தன்மையெல்லாம் சொல்கிறாரு. போலீஸ் வந்து தப்பாக வந்து கொண்டு போய் எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, மக்களுக்கு உண்மையிலே நாங்கள் நல்லது செய்ய தான் வந்தோம், இந்த மாதிரிலாம் பேசிகிட்டே இருக்காரு. ஸோ My V3 Adsனா என்ன, அதோட நம்பகத்தன்மை, நம்ம என்ன அதுக்குள்ளே என்னத்தை பார்க்கணும், இந்த மாதிரி ஆல்ரெடி நிறையா ஸ்கேம் நடந்ததெல்லாம் சொல்கிறாங்களே, நம்மளுடைய புரிதல் என்ன அப்படிங்கிறத பற்றியான விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம்.
Hi, this is Ganapathi Natarajan. So இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இன்றைக்கி கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப தேவையாக இருக்குது. காரணம் என்னென்னா, ஒரு ஆடை பார்த்தா நம்ம ரொம்ப அதிகமாக சம்பாரிச்சிடலாம் அப்படின்னக்கூடிய ஒரு சிங்கிள் டேக்லைனில் தான் இவ்வளோ பெரிய விஷயமும் இன்றைக்கி நடந்திருக்கு. இன்றைக்கி மீடியாவில் வந்து ஒரு பெரிய பேசும் பொருளாக இது மாறி இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம். அது எப்படி ஒரு ஆடை பார்த்துட்டாவே நம்மளால் வந்து இவ்வளோ சம்பாதிக்க முடியுமா?
அது ஆமாம், அதாவது எந்த வேலை வெட்டியும் பார்க்க வேண்டியதில்லை. நீங்கள் வீட்டில் உட்காந்து உங்கள் மொபைல் நோண்டிக்கிட்டே வெறும் ஆடை மட்டும் பார்த்தாவே நீங்கள் பணம் வரும்னு சொல்கிறாங்க. இதை இந்த விஷயத்தை கேட்கும் பொழுதே இதுக்குள்ளே ஒரு பெரிய மோசடி இருக்கிறதா தானே தோணுது. இது எப்படி சாத்தியமாகுது? இது தொடர்ச்சியாக மக்கள் எப்படி நம்புகிறாங்க இந்த விஷயத்த?
இதில் எனக்கும் பெரிய டவுட் இருக்குது. ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து ரெண்டு விதமான பார்வையில் அணுகணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த My V3 Ads அப்படின்ற இந்த ஆப்பை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து சரி அப்படின்ற ஒரு பாயிண்டில் பார்த்தாலும் சரி, அதாவது அதனுடைய ஓனரே வந்து இன்றைக்கி நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருக்காரு. ரொம்ப போல்டாக ரொம்ப கட்ஸாக அவர் பேசுகிற விஷயங்கள் இருக்குது. அப்படின்னா நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, ரொம்ப ஸ்ட்ராங்காக அவருடைய லீகலான விஷயங்கள்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தோணுது.
இல்லை, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக தானே பேசுவாங்க. அதுதான் நம்மளோட மூலதனம். உங்ககிட்ட நான் உங்கள் பணத்தை எடுக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயம்தான். ஒன்று, ஆமாம், அதாவது உங்கள் பாக்கெட்டில் இருக்கிற பணத்தை நான் கையை விட்டு எடுத்தேன்னா அது திருட்டு.
ஆசையை தூண்டணும்.
உங்கள் பாக்கெட்டில் நிறைய பணம் இருக்குது, அதை நான் பேசி பேசி உங்களை மூலம் செலவு செஞ்சு நீங்களா என்கிட்ட பணம் கொடுத்துட்டீங்கன்னா அது வியாபாரம். அந்த இதுதான் இந்த அடிப்படையான இந்த MLM business இல்லையா? அப்போ இந்த இடத்துக்கு வர்றவங்களுக்கு முதலீடே வாய் தான். அவங்க எப்படி பேசுகிறாங்க, அது அந்த பேட்டிலாம் நான் பார்த்தேன். சம்மந்தப்பட்ட நபர் பேசுகிறாரு, இது உங்கள் நிறுவனம், இது உங்கள் நிறுவனம்னு அடிக்கடி வந்து மக்களுடைய மனசை வந்து பதிய வச்சுட்டே இருக்காரு. அதுதான் ஒரு பெரிய நமக்கு சந்தேகத்தை உருவாக்குது இல்லையா?
கண்டிப்பா. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம், முதலாளி இல்லாத முதல் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி ஒன்று ரன் ஆகி அது திவாலா போச்சு. ஸோ அதை நம்ம ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த V3 Ads app வந்து நீங்கள் உள்ளே வரலாம், நீங்கள் ஆடை பார்க்கலாம், சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்குள்ளார வந்து ஒரு நம்பகத்தன்மை என்பது வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி தான் ஒரு ஜென்ரலான ஒரு பார்வை இருக்குது. ஆனால் அதையும் மீறி அந்த ஆப்பை வந்து இன்னைக்கு 50 லட்சம் பேருக்கு மேலே டவுன்லோட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். 50 லட்சம் பேருக்கு மேலே ஒரு ஆப்பை டவுன்லோட் பண்ணுறாங்கன்னா அவங்க எந்த விதமான நாலேஜ் பீப்புளாக இருக்க முடியும்? அவங்க ரொம்ப அடித்தட்டு மக்களாக இருக்கிறவங்க போயிட்டு அதை வந்து டவுன்லோட் பண்ணி அதுக்குள்ளார போய் இந்த விஷயங்கள் பண்ண முடியுமானா இல்லை. கண்டிப்பாக அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அப்படி யோசிச்சு பாருங்களேன். ரிவர்ஸில் யோசிச்சு பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அதை பற்றி தெரிஞ்சுட்டு தான் போய் டவுன்லோட் பண்ணுறாங்க. ஸோ மக்கள் விருப்பப்பட்டு தான் அதுக்குள்ளார வராங்கன்றது தான் அவங்களுடைய எடுத்து வைக்கக்கூடிய ஒரு வாதமாக இருக்கு.
இல்லை, பெரும்பான்மையான மக்கள் விருப்பப்படுறாங்கிறதுக்காக இது சரியா இருக்க முடியுமா?
மக்கள் வந்து எல்லாத்துக்கும் தான் விருப்பப்படுவாங்க. ஸோ நமக்கு வந்து நிறைய காசு சம்பாதிக்கணும், அந்த காசு எப்படி வந்தாலும் பரவாயில்ல, நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மக்கள்ல இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. அப்படின்னா அது எல்லாத்தையும் நம்மளால ஒத்துக்க முடியாது இல்லையா? இந்த V3 app add ஆப்புக்குள்ளார யார் போறாங்க அப்படின்னு நம்ம எடுத்து வகைப்படுத்தி பார்த்தோம்னா கண்டிப்பா தெரியும். அது ஒரு குறிப்பிட்ட ஒரு மக்களாக தான் இருக்க முடியும். அதாவது இதை வந்து மேலோட்டமாகவே நம்பி, அப்பா நம்ம போறோம், இது வாங்குறோம், இது பண்றோம் அப்படின்னு முழுக்க முழுக்க நம்பி அதுக்குள்ளார கேள்வி என்பதே கிடையாது. கேள்வி கேட்காத இது அதை முழுக்க நம்பி உள்ளார போய் இதுல நம்ம ஒரு விஷயத்த பண்ணிட்டா நமக்கு ஒரு காசு வந்துடாதா அப்படின்ற இன்னைக்கு உட்கார்ந்த இடத்துல மொபைல் பார்த்துடலாம் இல்லைங்க. நம்ம போய் ஒரு இடத்துல பிசிக்கலா வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வேர்வை சிந்தி வேர்வை பார்த்து, அதாவது வேர்வை சிந்தி அவ்வளவு விஷயங்களை சம்பாதிக்காம நம்ம உட்கார்ந்த இடத்துல மொபைல்ல எல்லாத்தையும் பண்றோமே, ஒரு ஆடை பார்த்தா எனக்கு காசு வருதுன்றப்ப நான் செய்யலாமே. அப்படித்தானே ஜென்ரலா ஒரு மக்களுக்கு.
இல்லை, இப்போ My3 Ads வந்து ஸ்கேமா இல்லையா? இது வந்து இல்லை ஜென்யூனாக தான் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, இல்லை ஸ்கேமா? இது
இல்லை, அதாவது இது வந்து நீங்க கேட்குற ஆங்கிளில் இதை டிசைட் பண்ண வேண்டியது நம்ம பொதுச்சனமா நம்மளுடைய பார்வையில அது வந்து ஆமா அப்படின்னு ஒரு வார்த்தையில சொல்றதோ, இல்லைங்க அதுல என்னங்க அப்படின்னு சொல்றதோ நம்மகிட்ட இல்லை. அது இதை வந்து
இல்லை, இப்போ என்கிட்ட நேரடியாக அந்த கேள்வி என்கிட்ட கேட்டிங்கன்னா அது ஸ்கேம் நான் சொல்லிடுவேன். இப்போ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பார்வை ஒன்று இருக்கும்ல.
ஓகே, ஆமா,
இப்போ My3 Ads வந்து சுத்தமான ஸ்கேம் தான். ஏன்னா இதுக்கு முந்தி நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துச்சு. ஒரு காலகட்டத்தில் வந்து என்னமோ படுக்க விற்றாங்க. அதுக்கப்புறம் எம்எல்எம்ல வந்து சூப்பர் மார்க்கெட் மாதிரி அங்கே இருக்கிற கிராசரிஸ்லாம் கொடுத்து ஒரு குறிப்பிட்ட தொகை உங்களுக்கு பணம் கொடுத்து நீங்கள் சேர்த்து விட்டீங்கன்னா அந்த செயின் லிங்கில் காசு வரும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தேக்கு மரம் வளர்க்குறேன், உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு தேக்கு மரத்துக்கு வந்து ஒரு 1000 2000 கட்டினீங்கன்னா அதை நாங்கள் 20 வருஷம் வளர்த்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஸ்கேம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஈமு கோழி, இந்த மாதிரி அந்த ரைஸ் புல்லிங், அப்புறம் மண்ணுளி பாம்பு, இந்த மாதிரி ஒன்று ஒன்று வரிசையாக வருதுல்ல, அந்த மாதிரி இந்த My3 Ads ஒரு ஸ்கேம் தான் அப்படிங்கிறது எனக்கு வந்து அப்பட்டமா தெரியுது இல்லை, நான் நம்புறேன்ல. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பார்வை?
இல்ல 100%. இது வந்து பாத்தீங்கன்னா பாக்குறப்ப அந்த ஓவரால் டிசைனுக்கு அந்த தோரணையும் அதுக்கான வெளிப்பாடும் தான் அதுல இருக்கு. அதனாலதான் நம்ம வந்து இது கண்டிப்பா ஸ்கேமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம முழுசா நம்புறோம்.
மாதிரியான கம்பெனிகளோட டார்கெட் ஆடியன்ஸ் யாரு?
கண்டிப்பா ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புளா தான் இருக்க முடியும். ஏன்னா இப்ப நம்ம எடுத்துக்கலாம், இப்ப நம்ம எனக்கு தெரிஞ்சு இந்த இஷ்யூ வரதுக்கு முன்னாடி அப்படி ஒரு ஆப் இருக்கிறது எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
சரி, இப்படி தெரியாது அப்படின்னு பதில் சொல்லக்கூடிய கேட்டகரி எல்லாம் எடுத்து பாருங்க, அவங்களுக்கு அது ஏன் தெரியல? அது ஏன் அந்த விஷயம் அவங்க சர்க்கிள்ல ஏன் அவங்கள வந்து ரீச் ஆகல?
இல்லை, அவங்க ரீச் ஆகுது. ஆக்சுவலாக என்னன்னா, இவங்க யாரு தேடி போறாங்கன்னா, நான் இது சம்பந்தமான ஒரு இன்டர்வியூஸ் பார்க்கும்போது ஒரு எக்ஸ்பர்ட் சொல்றாரு, இவங்களுடைய டார்கெட் ஆடியன்ஸ் யாருன்னா, ஒன்று ஸ்டூடெண்ட்டு, இன்னொன்று வந்து வேலை செஞ்சு பணம் பத்தாம இருக்குதுல்ல, கம்மியான சம்பளத்தில் இருக்கிற நபர்கள், இன்னொன்று பெரிய பணக்காரன். இந்த மூணுல பணக்காரனை கொண்டு வந்து இதில் கொண்டாந்து போட்டாங்க, எப்படி அதை சேர்த்தா இருக்கிறது எனக்கு சந்தேகமா இருந்துச்சு. அவரே சொன்னார், பணக்காரன் எப்போதுமே தன்னிட்ட வச்சிருக்கிற பணத்தை இதை மேலும் மேலும் பெருக்கிறதுக்குண்டான வழி, அதாவது இருக்கட்டுமே ஒரு ஒரு கோடி ரூபா போட்டால் 2 கோடி ரூபா யாராவது கொடுத்தாங்கன்னா நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு இந்த 3 பேர் தான். இந்த 3 பேருக்குள்ளே காமனாக இருக்கிற விஷயம் வந்து பணத்தாசை. எந்த ஒரு விஷயம் பெரிய உழைப்பு இல்லாமல் உங்களுக்கு நாங்கள் பணத்தை தர்றோம், நீங்கள் ஒரு வருஷத்துல பெரிய கோடீஸ்வரர் ஆயிடலாம் அப்படிங்கிற பேஸில் ஏதாவது ஒரு விஷயம் சொன்னானாவே அதுக்குள்ள நமக்குள்ள ஒரு ஆபத்து ஒன்று இருக்குதுங்கிறது ஒரு சாதாரண ஒரு காமன் பீப்புள் கூட கண்டுபிடிக்கலாம்ல. ஆனால் கண்டுபிடிச்சா கூட இந்த மாதிரி பணம் தர்றேன் அப்படின்னு யாராவது சொல்லிட்டா நமக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு நப்பாசை ஒன்று வந்துடும். ஈஸியாக சுலபமாக வர்ற பணம் தானே, இந்த பணத்தை நம்ம வாங்கக்கூடாது. அப்புறம் ஹியூமன் சைக்காலஜி இன்னொன்று என்னன்னா, நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துல சேர்ந்துட்டோம்னா நம்ம மட்டும் தனியாக போக மாட்டோம், நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸு இதை கூட சேர்த்துட்டோம்னா இப்போ நமக்கு
ஆமா ஆமா, ஏன்னா இதுல வருமானம் வருதுன்னு தெரிஞ்ச உடனே சரி என் ஃப்ரெண்டுக்கு ரெஃபர் பண்றது
வருமானம். ஆமா, அதாவது நம்ம மட்டும் ஏமாந்துடக்கூடாது. ஒருவேளை இது ஏமாந்துட்டா அந்த ஒரு 10% அந்த எண்ணம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த நண்பர்களையும் கொண்டாந்து சேர்த்துவிட்டு அவன் கேட்பான் நாளைக்கு பிரச்சனைனா அவனும் வந்து நிற்பான்ல. இந்த மாதிரி விஷயத்தையும் நம்ம வந்து அவங்க செய்யறோம். இந்த எம்எல்எம்குள்ள இருக்கிற பேசிக்கான விஷயங்களே என்னன்னா, ஹியூமன் சைக்காலஜியை பயன்படுத்தி நீங்களும் வரணும். அப்புறம் நீங்க சேர்த்து விடுற ஆளுங்க மூலமா உங்களுக்கு பணம் வரும்ல, அந்த பணம் உங்களுக்கு கமிஷன் வருங்கிறது தான் அவங்களுடைய மூலதனம். இந்த மூலதனத்தை பயன்படுத்தி தான் அந்த பிரமிட் சைக்கிள்ல மேல இருக்கிறவன் அவன் ஒரு 4 பேரை சேர்ப்பான், அந்த 4 பேர் 16 ஆகும், அந்த மாதிரி 32 அந்த மாதிரி தான் இந்த 50 லட்சம் வந்திருக்கு இல்லையா?
100%. ஏன்னா ஒரு காலத்துல வந்து மேனுவல் ஒர்க்கா இருந்தது. அப்ப எல்லாமே பிசிக்கலா போய் செய்ய வேண்டிய வேலைகளா இருந்தது. நம்ம ஒரு 2 பேரும் சேர்க்கறது அப்ப ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு ஒரு ஆப் உள்ளார 100 பேரை சேர்க்கறது ரொம்ப ஈஸி.
ஏன்னா அவன் ஃபோன் பண்ணி இதேமாரி வருது, நீ சும்மா ஜஸ்ட் நீ டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாரு, ஒரு ப்ராடக்டை வாங்கி பாரு அப்படின்னு சொல்றதும் இன்னைக்கு ஈஸி. அதை ஒருத்தவங்க கேட்டுட்டு அதை ட்ரை பண்ணி பார்க்கறது இன்னைக்கு ஈஸி. அதனால என்ன ஆகுதுன்னா, ஒரு காலத்துல அந்த எம்எல்எம் வந்து ரொம்ப நாள் எடுத்துக்கிட்ட விஷயம் வந்து இவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஷார்ட் டைம்ல அது கை கொடுக்குது. ஆக மொத்தத்துல என்ன கால மாற்றங்கள் நடந்தாலுமே மக்கள் அது உள்ளார போய் நம்ம ஏதாவது ஒரு வருமானம் ஈட்டிட முடியாதா அப்படின்ற அந்த ஆர்வமான ஒரு எதிர்பார்ப்பு தான் அவங்க யூஸ் பண்றாங்க. டெஃபினட்டா இது ஒரு பெரிய ஸ்கேமா மாறி மக்கள் வந்து ஒரு இடத்துல வந்து அவங்களுடைய பணத்தை லாஸ் ஆவாங்க அப்படின்றதுல வந்து டெஃபினட்டா வந்து மாற்று கருத்து இல்லை. இப்போதைக்கு வந்திருக்கிற விஷயங்களாகட்டும், இது வரைக்கும் கவர்மெண்ட்டும் சரி எனக்கு தெரிஞ்ச ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருக்காங்களா?
இந்த கேஸோட டீட்டெயில் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு 7-8 மாதத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. ஒரு காமன் பீப்புள், அவர் அதோட யூசர் கிடையாது. அவர் வந்து இந்த மாதிரி வந்து அது எஸ்பெஷலி ஆமாம், பொதுநல விரும்புன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அட்வொகேட் வந்து பண்ணுறாரு.
பொதுநல விரும்பி. ஓகே.
அது ஏன் தொடர்ச்சியாக கோயம்புத்தூர்ல மட்டும் இந்த மாதிரி ஸ்கேம் நிறையா நடக்குதுன்னு தெரியல.
என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஏன் கோயம்புத்தூர் சைடு தொழில் நகரங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள் ஜாஸ்தியா இருக்குன்னா, அவங்க daily wages and weekly wages, monthly சேலரியோட compare பண்ணும்போது வருமானம் குறைந்த அளவு ஈட்டக்கூடிய மக்கள் வந்து கண்டிப்பா வந்து அவங்க தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கணுன்ற ஆசை அவங்களுக்கு இருக்கும்ல. ஆக்சுவலி எனக்கு இதுல புரியாத ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஆப்குள்ளார எப்படி வந்து யார் ஆடு கொடுக்குறாங்க, அந்த ஆட் மூலமா எப்படி அவங்க வந்து வருமானத்தை அவங்களுக்கும் எடுத்துக்கிட்டு பார்க்குறவங்களுக்கும் அதை எப்படி கொடுக்குறாங்கன்னு நீங்க சொல்ல முடியுமா?
இப்போ நம்மளே ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். இந்த நம்ம இந்த வீடியோ போகும்போது இது மேலே ஒரு ஆட் ஒன்று வரும். இந்த ஆட் யார் கொடுப்பா அப்படின்னா, ஒரு கம்பெனி வந்து ஆட்சென்ஸ் மூலமாக ஒரு விளம்பரம் கொடுப்பாங்க. அது மூலமாக யூடியூப்க்கு வருமானம் போகும், சில பர்சன்டேஜ் நமக்கு வரும். இது காமனாக போகிற ஒரு ப்ரோக்ராம். இதில் இன்னொன்று ஒன்று இருக்குது. அதாவது இந்த வீடியோ இருக்கு இல்லையா, இந்த வீடியோ வியூஸே போகணும்னு வச்சுக்கோங்க. இந்த வீடியோவையே நம்ம விளம்பரமாக மாற்றுறது.
ஓகே.
மற்ற பீக்கில் இருக்கிற சேனலில் கொண்டு போய் இந்த வீடியோட சில ஃபுட்டேஜ் எடுத்து கொண்டு போயிட்டு இதை பார்க்க வைக்கிறதுக்கான வியூஸ் கொடுக்குறது. இந்த மாதிரி கம்பெனிகள் வந்து ஆப்பிரிக்கா, பிரேசில் இந்த மாதிரி இதில் வந்து பிளாக் மார்க்கெட்டில் பயங்கரமாக வேலை செய்கிறாங்க. ஒரு நல்ல எக்ஸாம்பிள் அப்படின்னா, ஏதாவது நம்ம இந்தியாவில் ஒரு பாட்டு ரிலீஸ் ஆகுது, ஒரு சூப்பர் ஸ்டாருடைய படம் ரிலீஸ் ஆகுது, அவங்களோட விளம்பரம், அவங்களோட ட்ரெய்லர்லாம் வருதுல்ல, போட்ட வித்தின் செகண்டில் வந்து மில்லியன் கணக்கில் போகும். இது எப்படி சாத்தியம்? My V3 Ads மாதிரியான கம்பெனிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபாரின் கம்பெனியில் இருக்கிற விளம்பரங்களை அவங்க எடுக்கிறாங்க. எடுத்து அவங்க ஒரு மார்ஜின் வச்சுக்கிட்டு இந்த ஆப் மூலமாக அதை பார்க்கறதுக்கு நமக்கு ஒரு மார்ஜின் வச்சு பண்ண சொல்கிறாங்க. ஓகேவா? இது இப்படி போகிறதோட இது வந்து ஜென்யூன் பிஸ்னஸாக இருக்குது. இதுக்குள்ளே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மல்டி லெவல் மார்க்கெட்டிங் பிஸ்னஸாக மாற்றும் பொழுது தான் இவங்க ஒரு ப்ராடக்ட்டை உள்ளே கொண்டு வர மாதிரி, இதை நீங்கள் வாங்குங்க
இல்ல, இது நீங்க சொல்லும் போது எனக்கு ஒரு விஷயம் தெளிவா தெரியுது. ஆடை பாருங்க, காசை வாங்கிக்கோங்க அப்படின்ற ஒரு ஸ்லோகனுக்குள்ளார இவங்க பண்றது பியூர்லி எம்எல்எம்.
வாங்குங்க.
இன்னைக்கு இருக்கக்கூடிய வேர்ல்டுல ஒரு சோசியல் மீடியாக்குள்ள ஒரு ஆப்பை ரெடி பண்ணி அந்த ஆப்குள்ளார எல்லாரையும் வர வச்சு ஒரு ஆடு பாக்குறேன்பா, காசு வாங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுல ப்ராடக்ட் செல்லிங்க்கு நிறைய கேட்டகரிஸ் வச்சு அந்த கேட்டகரிஸ்க்குள்ளார நீ ஆள் சேர்க்கறது அப்படின்றது வந்து ஒரு பயங்கர அட்வான்ஸ்டான ஒரு ஐடியா.
ஆமா, நம்பர் 1. இன்னும் இந்த ஆப்ல அவங்க வந்து ஒரு ரேஞ்சு செட் பண்றாங்க. நீங்க வந்து கடினமான வேலை செய்யக்கூடாது. உங்களுக்கு விரிக்கிற வலை என்னன்னா, உங்களுக்கு நாங்க ஃப்ரீயா பணம் தர்றோம். அப்ப பார்வையாளருக்கு என்ன தோணுதுன்னா, முட்டா பயலா இருப்போம் போல இருக்கே, நமக்கு சும்மா ஆடை பாரு, விளம்பரத்துக்கு காசு வரும்னு சொல்றான். அப்புறம் அதுல இன்னொன்னு ஒண்ணு இருக்குது, நீங்க பாட்டுக்கு ஒரு விளம்பரத்தை போட்டு அது லூப்ல போட்டு அதே ஓடிட்டே இருந்தா உங்களுக்கு நிறைய பணம் வந்துருச்சுன்னா அதுக்கு வந்து கேப்சா போடுறது. அந்த விளம்பரத்தை பார்த்துட்டே இருக்கும் பொழுது நீங்க ஹியூமனா இல்ல ரோபோட்டிக்கா அது வந்து சிஸ்டமா அது பாக்குதா அப்படின்னு செக் பண்றதுக்காக இடையிலே வந்து கேப்சா வரும்.
ஓ,
இது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒண்ணு வந்து நீங்க நல்ல உழைப்பாளியா இருந்தீங்கன்னா நீங்க கொஞ்ச நாள்ல உங்க மனநிலையே மாறிடும். ஒரு கட்டத்துல இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள நுழையும் பொழுது வேலை செய்யாம பணம் வரும், இந்த விஷயம். ரெண்டாவது, அவங்ககிட்ட நீங்க ஏமாந்துட்டீங்கன்னா இந்த மாதிரி அவன் நிறைய பணம் சம்பாதிச்சு செட்டில் ஆகுறான், நம்ம ஏன் இந்த மாதிரி விஷயத்தை பண்ணக்கூடாதுங்கிற மாதிரியான மென்டாலிட்டிக்குள்ள நம்மளை கொண்டு போறாங்க.
அவர் ஒரு இன்டர்வியூல என்ன சொல்றாரு, இந்த ஆப் உள்ளார நீங்க வந்து ஈஸி, உங்க விருப்பப்பட்டா நீங்க வந்து அதுக்கு எந்த விதமான நுழைவு சார்ஜ் எதுவுமே கிடையாது, லாகின் பண்றதுக்கு எந்த விதமான சார்ஜஸுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலாக இது எப்படி நடக்குது, இது என்ன மாதிரி அந்த ஆப்குள்ளார நம்ம எப்படி போகிறோம்?
ஒரு காமன் பீப்புளை இவங்க வலையில விழ வைக்கிறதுக்கு இவங்க என்ன பண்றாங்கன்னா சூப்பரா ஒரு விஷயம் பண்றாங்க.
ஓகே,
முதல்ல வந்து நீங்க அந்த ஆப்புக்குள்ள உள்ள போய் லாகின் பண்றது காசு கிடையாது, ஈஸி.
ஸோ அதனால ஈஸியாக போயிடலாம்.
முதல்ல உங்களுக்கு 5 ரூபா 7 ரூபா அதாவது ஒரு நாளைக்கு கொடுத்துருவாங்க. நீங்க பாக்குறதுனால நீங்க ஒரு 7 ரூபா 7 ரூபா 7 ரூபான்னு ஒரு மாசம் ஃபுல்லா வந்துடும். அந்த காசை நீங்க டேஸ்ட் பண்ணிடுவீங்க. ஃப்ரீயா காசு வருது அப்படின்னா நம்பகத்தன்மையா இருக்குது. நீங்க 2 மாசம் 3 மாசம் கூட தானு காசு வந்துட்டே இருக்கும் மாசம் மாசம். இப்ப நீங்க உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சுல்ல, இப்ப என்ன பண்றாங்கன்னா, யோ நீ வெறும் 7 ரூபா உனக்கு போதுமா, இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா நீ வந்து டெபாசிட் பண்ணி இந்த கார்டை நீ உறுப்பினர் மாதிரி ஆயிட்டீங்கன்னா நீ ஜாஸ்தி சம்பாதிக்கலாம். அதாவது 150 ரூபா, 450 ரூபா, 1200 ரூபா, 800 ரூபா, இந்த மாதிரி ஸ்கீம் இருக்குது. அதுக்கு நீங்க வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி மெல்லமா அவங்களுக்குள்ள உள்ள இருக்கிறாங்க. அதுக்கு என்னென்ன ஸ்கீம் வச்சிருக்காங்க அப்படின்னா, இந்த நிறுவனத்துல ஒரு நபர் அடிப்படை உறுப்பினராக சேர்றதுக்கு 360 ரூபா சேர்க்கணும். அதுக்கு அடுத்த கேட்டகரி சில்வர் கேட்டகரி, சில்வர் உறுப்பினராக சேர்றதுக்கு 3060 ரூபா சேரணும்.
ஓ, 10 மடங்கு அப்படியே.
10 மடங்கு அப்படியே. அதுக்கப்புறம் கோல்டன் உறுப்பினர் ஆகிறதுக்கு 30,360 ரூபா.
ஓகே, 100 மடங்கு.
அதுக்கப்புறம் டைமண்ட் உறுப்பினரா 60,660 ரூபா. அதுக்கப்புறம் கிரவுன் உறுப்பினர் இது வந்து 1,21,260 ரூபா. இந்த நிறுவனம் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுக்குது. இது மட்டும் இல்லாம My V3 Ads அப்படிங்கிற பிராண்டுக்கு கீழே என்னென்னலாம் பொருள் விற்கிறாங்கன்னா, இந்த ஆயுர்வேதா மருந்துகள்லாம் இருக்குதுல்ல, ஆயுர்வேதா மருந்துகள்.
ம்,
இவன் எனக்கு புரியாத ஒரு விஷயம் என்னன்னா, இவன் வந்து ஒரு 1,20,000 21,000 ரூபாய் சம்திங் கட்டிடுறான். அவன் இந்த ஆயுர்வேதா மருந்தெல்லாம் வாங்கிட்டு போய் என்ன பண்ணுவான்? எங்க யார்கிட்ட போய் விற்பான்?
விற்பாங்க வெளியில, தெரியல.
அவன் அந்த மெடிக்கல் வச்சிருப்பானா?
இப்போ ஒரு விஷயம் இருக்கு. இப்போ எல்லாருக்கும் பொதுவான ஒரு இது என்னன்னா, வயசானவங்களோ இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் கூட மூட்டி, கை கால் வலின்றது is very common.
ம், ம்.
இதில் என்னதான் நீங்கள் வந்து அலோபதியில் போய் பண்ணாலுமே, நீங்கள் அலோபதி மேலே வந்து எமர்ஜென்சிக்கு நம்ம போகிறோம், இந்த மாதிரி அங்கங்கே வலிக்கெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி தைலம் வாங்கி தான் தடவுறோம். இப்போ நான் கேட்குறேன், ஏங்க என்னங்க ரொம்ப வலியாக இருக்குது, ஏதாவது ஒன்று ரெஃபர் பண்ணுங்கன்னா, ஏங்க இந்த My V3 ஆட்ஸில் இந்த ப்ராடக்ட் ஒன்று சேல் பண்ணுறாங்க, ஆயுர்வேதத்தில் ஒரு தைலம் ஒன்று சூப்பராக இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லும்போது,
இல்ல, ஒரு காமன் பீப்புளுக்கு கை கால் வலிக்குதுன்னா அவன் டாக்டரை தானே பார்க்கணும். பக்கத்துல இருக்கிற மருந்து மாத்திரை
இல்லை இன்னைக்கு இன்னும் நம்ம வந்து தலைவலிக்கும் ஜுரத்துக்கும் மாத்திரை டாக்டருடைய பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் போய் டைரக்டா மெடிக்கல் ஷாப்ல வாங்குறது தானே ஜாஸ்தி.
அப்ப கூட மெடிக்கல் ஷாப் தானே போவான். அதாவது இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப நான் 1 லட்ச ரூபா கட்டிட்டேங்க, என்கிட்ட ஒரு பெரிய மூட்டை கொடுத்துட்டாங்க, நான் இதை கொண்டு போய் விற்கிறதுக்கு நான் ஒரு கேன்வாஸ் ஒன்று பண்ணுவேன்ல, பக்கத்து வீட்டு எடுத்துட்டு போய் விற்பனா, இல்லை என் வீட்டுல இருக்கிற பொண்ணை பொண்டாட்டிலாம் வந்து சாப்பிட சொல்லுவேனா?
ஆமா, இல்லை அப்படிதான் இருக்கும். இல்லை கண்டிப்பா அப்படிதான் இருக்கும். அதாவது உள்நோக்கம், நல்ல உள்நோக்கமா உள்ள போய் அதை வந்து வியாபார நோக்கமா கன்வெர்ட் பண்ணிடுது ஃபைனலா.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றாங்க. அது ஆக்சுவலாக என்னன்னா, இப்ப இந்த மருந்து மாத்திரை ஒரு பக்கம் அவன் விற்க போறான், அதை சாப்பிட்டு வந்து கிட்னி அவுட் ஆகி சாக போறான், என்னமோ நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதுல உங்களோட வருமானம், அவங்களோட டார்கெட் என்னன்னா, இப்ப நீங்க ஒரு 1 லட்சத்து ரூபா கட்டிட்டீங்கன்னா, இப்ப உங்களுக்கு சின்ன பயம் ஒண்ணு வரும். நமக்கு போட்ட காசை வந்து எடுக்கிறதுக்குள்ள மூடிட்டு போயிட்டாங்கன்னா, அப்போ அந்த கம்பெனிலேருந்து பொதுவாக இந்த மாதிரி ஆட்கள் எங்கே மீட் பண்ணுவாங்கன்னா, நல்ல ஸ்டார் ஹோட்டலில் கூப்பிட்டு ஒரு பெரிய கார், ஹை எண்ட் காரில் வந்து நல்ல சாப்பாடு, நல்ல காஃபி, அந்த ட்ரீட்மெண்ட்டே என்னன்னா, இப்போ ஒரு அப்படியே ஒரு பெரிய பான் கோடீஸ்வரன் போல இருக்கு, நம்மளை வாழ வைக்க வந்த ஏஞ்சல் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை வந்து மைண்ட் செட் பண்ணிடுவாங்க. உங்களை பேசும்போது இது உங்க கம்பெனி உங்க கம்பெனின்னு பேசி நம்ம கம்பெனியாவே நம்ம நினைச்சிட்டு வந்துருவோம். அவன் மொத்த பணத்தையும் எடுத்துட்டு போயிடும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவன் நம்ம 1 லட்சம் சம்திங் நம்ம கட்டிடுவோம்ல, கட்டினதுக்கு அப்புறம் மெல்லமா நமக்குள்ள சந்தேகம் வந்ததுன்னு அவன் என்ன சொல்லுவான்னா, நீங்க யாராவது சேர்த்து விட்டீங்கன்னா கமிஷன் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாம நீங்க அதுக்கப்புறம் எந்த பொருளும் நீங்க வந்து ஆடை மட்டும் பார்த்து சம்பாதிக்கலாம், நீங்க இந்த மாதிரி மருந்து மாத்திரைலாம் வாங்கி விற்க வேண்டியதில்லை. அவன் பண்ணுவான்ல, அவன் 3 பேரை சேர்ப்பான்ல, அந்த 3 பேர் 9 பேர் ஆகும்ல, அதுல எல்லாம் உங்களுக்கு வந்து காசு வரும். ஆனா உண்மையிலே சில மாதங்களோ சில வருடங்களோ உங்களுக்கு பணம் வருதான். கம்பெனி ஸ்டார்ட் ஆகி ஒரு டார்கெட்டட் அமௌண்ட் ஒன்று வச்சிருப்பான், ஒரு 5000 கோடி வரைக்கும் இந்த கம்பெனினால ஏர்ன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எஸ்கேப் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா, அந்த காசு வர்ற வரைக்கும் இந்த முதல்ல சேர்றான்ல அவங்களுக்கெல்லாம் காசு கொடுத்துருவாங்க.
ஆமா,
அப்ப அவங்களுக்கு என்னன்னா, இது உண்மையிலே ஜென்யூன் போல இருக்கு, இன்னும் ஒரு வருஷம் நம்ம கட்டின காசை விட 1 லட்சம் கட்டினவங்க 3 லட்சம் 4 லட்சம் சம்பாதிச்சிருவான். அப்ப இன்னும் கொண்டு போய் என்ன பண்ணுவோம்னா, வீட்டுல இருக்கிற பொண்டாட்டிட்டு இருக்கிற நகைகள்லாம் வாங்கி சொத்துக்கு இருந்துச்சுன்னா அதையும் பிளட்ஜ் பண்ணி பணத்தெல்லாம் வாங்கி கொண்டாந்து மேலும் மேலும் போட்டுட்டே இருப்பான். ஏதாவது ஒரு இடத்துல இந்த செயின் போய் தர தட்டும்ல, ஆள் சேர்க்க முடியாத இடம் இருக்கும். இவருடைய டார்கெட்டு ஒரு 5000 கோடி ரூபாய் ரீச் பண்ணிட்டாங்கன்னா அவங்க வந்து எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டு கொண்டு போய் ஃபாரின்ல கொண்டு போய் ஃபேமிலி செட்டில் பண்ணிட்டு பண்ணிடுவானுங்க. ஒருவேளை பிடிச்சா கூட 2 மாசமோ 3 மாசமோ உள்ளுக்குள்ள இருந்துட்டு ஆஃபீஸர்ஸுக்கெல்லாம் போய் முடிக்கிற அளவுக்கு பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணிட்டு அடுத்த ஒரு 2-3 வருஷத்துல வேற ஒரு கம்பெனியா வேற ஒரு ஐடியாவோட வந்துருவாங்க. வந்து அது இது ஈமுக்கோணி இல்லை, இது வேறங்க அப்படின்னு தான் தேக்கு மரத்துக்குள்ள போனான்.
எல்லாம் ஒண்ணுதான், ப்ராசஸ் ஒண்ணுதான்.
தேக்கு தேக்கு மரம் ஏமாந்ததுக்கு அப்புறம் இல்லைங்க இது வந்து விளம்பரம் பாக்குறது தான். இப்ப நமக்கே பார்த்துக்கிட்டே இருந்தா 7 ரூபா கிடைக்குதே, அது ஃப்ரீ தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, இது ஆரம்ப தூண்டில் தானே. இப்ப இந்த மாதிரியான நிறுவனத்திலிருந்து மக்கள் தப்பிக்கிறது எப்படி?